உயிருக்கு எந்த பேதமுமே இல்லை, சரிங்களா? உயிர் என்ன, உயிருக்கு உற்ற துணைவன் இறைவன் தான். அது நீங்க யாரை பிடிச்சாலும் சிவமா தான். அதை தான் சொன்னேன், அஞ்சு முகம் தோன்றுனா அந்த இடத்துல ஆறு முகம் தோன்றும். ஏன்னா ஐந்து முக கடவுளாகிய சிவபெருமானால தோற்றுவிக்கப்பட்டவர். கருணையே வடிவாகிய முகமான அதோ முகத்துல தோற்றுவிக்கப்பட்டவர் யாருன்னா முருகப்பெருமான் தான். சாமி தேவர்கள் ஓடி போய் மன்றாடுறாங்க, துன்பப்பட்டுட்டு இருக்காங்க அசுரர்கள். சாமி கருணையோட கீழே குனிஞ்சு பார்த்தாராம். பார்த்த உடனேயே சாமிக்கு நாலு திசையிலையும் ஒரு முகம், மேல் நோக்கி ஒரு முகம். ஈசானம், தற்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம்னு நான்கு வகையான முகங்கள் சாமிக்கு இருக்கு. மேல் நோக்கின முகமா ஐந்தாவது முகம் இருக்கு. கருணையோட கீழ் நோக்கி சுவாமி பார்த்தார். ஆறாவது முகமாகி அதோ முகம் தோன்றுச்சு. அந்த ஆறு முகத்திலிருந்து உருவான கடவுள் தான் கருணையே வடிவானவர். அவர் கருணையே வடிவானவர். அவர் எப்படி தோன்றிருப்பாருன்னா, சிவபெருமானுக்கு கொஞ்சமும் குறைச்சல் இல்லப்பா, சிவனோட சக்தி தான் நெற்றி கண்ணுல இருந்து ஆறு பொறிகளா வந்திருக்காரு. இவர் வந்து அக்னிலேயே பிறந்தவர், அவர் அக்னிலேயே வாழக்கூடியவர் இல்லையா? அண்ணாமலை அக்னி தானே, அவர் அக்னிலேயே வாழக்கூடியவர். இவர் யாரு? அக்னிலேயே பிறவி எடுத்தவர். அப்போ அக்னியில பிறந்தவரால கருணை பண்ண முடியுமா? கண்டிப்பா. தன்னுடைய பெரும் தகப்பனாகிய பெருமான் சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கினவரை எல்லா தெய்வமுமே அவதாரம் எடுத்து மகிஷா மகிஷனை அழிக்கிறதுக்கு அம்மா மகிஷாசுர மர்தினியா அவதாரம் எடுத்தா இல்லைங்களா? ராமர் ராவணன் அழிக்கிறதுக்கு ராம அவதாரம் எடுத்தாரு, வதம் தான் செஞ்சாங்க. ஆனாலும் தீய குணங்களை மாற்றி நல்ல குணங்களை, தீய குணங்களை அழிக்கிறதுக்கு பேரு சம்ஹாரம்னு அர்த்தம். சிவபெருமான் ஒரு காலத்துல எல்லாத்தையும் சம்ஹாரம் செய்வார், வேறொரு காலத்துல எல்லாத்தையும் அழிக்கிறதுன்னு சம்ஹாரம். நம்ம இம் போட்டு சொல்றோம்னா சம்ஹாரம். அதை செய்யக்கூடியவர் முருகப்பெருமான். என்ன பண்ணாரு? இத்தனை வருஷம், இத்தனை பத்து லட்சம் ஆண்டுகள் நம்ம அப்பாவுக்கு தந்தையாருக்கு பூஜை பண்ணியிருந்தா அவர் எவ்வளவு பெரிய சிவபக்தரா இருப்பாரு. தான் தலையை வெட்டி யாகத்துல போட்டுறாரு சூரபத்மன். அப்பதான் சிவபெருமான் காட்சியே கிடைக்குது. ஆனா அவர் முன்செய் தவத்தால என்ன தெரியுமா கிடைச்சது? யாருக்குமே கிடைக்காத முருகப்பெருமானுடைய முழுமையான விஸ்வரூப தரிசனத்தை தரிசனம் பண்ண ஒரே ஆளு சூரபத்மன் மட்டும்தான். இப்ப சூரபத்மன் கந்தபுராணம் சொல்லுது, சூரபத்மன் நினைச்சானா, நாம மட்டும் முருகரை எதிர்க்கலன்னா மூணு வயசு குழந்தை நம்ம கிட்ட சண்டை போட வந்திருக்கு, வேல் வச்சுக்கிட்டு இந்த குழந்தையோட இந்த விஸ்வரூபத்தை நம்ம பார்த்திருக்க முடியுமா? பெருமானோட காட்சி இதுல கிடைச்சிருச்சு, முருகனுடைய காட்சி இதுல கிடைச்சிருச்சுன்னு கண்ணை மூடி கண்ணை திறந்தாராம். இருந்தாலும் அவருடைய ஆணவ மலம் திரும்பி மேல ஓங்கினதுனால மாமரமா மாத்தி அவரை சம்ஹாரம் செய்து அவருடைய தீய குணத்தை மாற்றி அவருக்கு வாகனமான மயிலாவும் சேவர் கொடியாவும் மாத்திக்கிட்டார். மாத்தி சாமி தன்னைக்கிட்டே வச்சுக்கிட்டாரு.
முருகப்பெருமானுக்கு மொத்தம் மூணு மயில்கள். ஏற்கனவே இதுக்கு முன்பே சொல்லியிருக்கேன். ஒன்று மந்திர மயில், இன்னொன்று தேவ மயில், இன்னொரு அசுர மயில். உலகத்தை சுற்றி வந்தார் அல்லவா மந்திர மயில் மூலமா. சுவாமி வதம் சம்ஹாரம் பண்ணும்போது தேவ இந்திரன் வந்து தேவ மயிலா மாறி சாமியை தாங்கினாரு. அதே போல எல்லாமே நீக்கப்பட்டு அசுர மயிலா பெருமான் கிட்ட சரணடைஞ்சாரு சூரபெருமான். அப்படிப்பட்ட கருணையை உருவாக்கிய கந்த கடவுள். அதுக்காக ஊர்ல இருக்கிற எல்லா தவறையும் செஞ்சுட்டு இந்த முருகப்பெருமான் கருணையே உருவாகியிருக்காரு. அவர்கிட்ட போய் ஒரு அப்ளிகேஷன் போட்டா அவர் எல்லாத்தையும் பார்த்து பாரானா. நம்மளுடைய வினை அது கிடையாது. நாம தவறு செய்த பாவக்காய் விதைத்தான் நான் ஊன்றேன், கண்டிப்பா பாவக்காய் தான் முளைக்கும், மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? பாவக்காவே முளைச்சே தீரும், வேற வழியே இல்லை. அதுல ஒரு பரங்கிக்காய் முளைக்க வைக்கணும்னா என்ன செய்ய முடியும்? நாம் செய்த தவறை உணர்ந்து திருந்தி மனம் வருந்தி இறைவனை நாடும் போது ஏதோ ஒரு காக்கா பறந்து வந்து ஒரு எச்சம் தான் போடும். அது என்ன பண்ணிருக்கோம்? பரங்கி விதையை சாப்பிட்டு வந்து எச்சம் போட்டுருக்கோம். அந்த எச்சத்துல இருந்து அந்த விதையில இருந்து இந்த வினை எப்படி செயலாகும்னா, நிஜமாவே நம்மளுடைய வினை நல்வினையா மாறணும் இல்லைங்களா? எல்லாத்தையும் பெரிய பெரிய தீவினையா வச்சுட்டு நான் எல்லாமே செஞ்சுட்டேன், நான் முருகருக்கு நூறு குடம் அபிஷேகம் பண்ணா என்னங்க முருகர் என்கிட்ட இருந்து சொத்தை பிடிக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் ஒரு தெய்வமா அப்படின்னு கேட்கக்கூடாது. நாம அந்த சொத்தை எந்த விதத்துல சம்பாதிச்சிருக்கோம் இல்லையா? வீடு வாசல் கட்டியிருக்கோம். நாம போகும்பொழுது இது கூட வரப்போகுதா? வரவே வராது. ஆடு நாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? ஓடியிட்ட பிக்ஷையும் மனம் உவந்து செய்த தர்மம், உவந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் தான் நம்மளை வந்து காப்பாற்றும். இந்த உயிர் போகும்போது அம்மா அப்பா கணவன் மனைவி பேர பிள்ளைங்க யாரும் கூட வர மாட்டாங்க. ஐயோ, செல்வராணி அம்மா இவ்வளவுதான் சொத்து சேர்த்து வச்சாங்களே, எங்க அம்மாவை நடுவீட்டுல ஏசி ரூம்ல பெட்டுல படுக்க வச்சு மாலை போட்டுதான் தூக்குவேன். யாராவது தூக்குவாங்களா? ஹை ஸ்கூலர் பெட்டியில வச்சு வச்சு இன்னும் ரெண்டு நாள் இருந்து இதுக்கு மேல என்ன ஆகும்? நானும் என்ன பண்ணுவோம்? டக்கு புக்குன்னு எடுத்து கொண்டு போய் வேலையை முடிச்சுட்டு வீடை சுத்தம் பண்ணிட்டு அதை பயன்படுத்துவோம். என்னுடைய நாலாவது தலைமுறைக்கு என்னை தெரியுமா? தெரியாது, சந்தேகம் தான் இப்ப வர்ற காலத்துல. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் வெறும் கட்டுக்கதைக்காகவோ நீங்க வந்து சும்மா உட்கார்ந்து நம்ம நேரத்தை வீணாக்கவோ இல்லை. நாம செய்யக்கூடிய தர்மம், நாம செய்யக்கூடிய தானம், இந்த வழிபாட்டுல ஒரு பருக்கையாவது இப்படி வழிபாடு பண்ணக்கூடிய அடியார்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய திருவமுதுல நம்மளுடைய தர்மம் மேலோங்கி நிற்கும். ரோட்ல போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, பசியே இருக்காது, அவங்களுக்கு கொடுத்தா தர்மம் இல்லையா? கிடையவே கிடையாது. சித்தத்தால சிவமே ஆன அடியார்களுக்கு செய்யக்கூடியதுதான் நிஜமான தர்மம். இல்லாத குழந்தைங்களை படிக்க வைக்கணும், இல்லாதவர்களுக்கு உதவி செய்யணும். வழிபாடுகள்ல கலந்துக்கிட்டு நம் மனதை தூய்மையா வச்சுட்டு அந்த தூய்மையான எண்ணத்தோட தர்மம் பண்ணணும். இது எல்லாமே என்ன பண்ணும்? உங்க உயிர் போகும் பொழுது எல்லாருக்கும் உயிர் போகும். மரத்து மரத்தை அடியோட வெட்டுற மாதிரி ஒரு வலி ஏற்படுத்தாம ஒரு செடியில இருக்கிற பூவை ரொம்ப மென்மையா மலர் அப்படி கொய்வோம் இல்லையா, அது போல இந்த உயிரை பெருமான் அவங்களோட திருவடிக்கு எடுத்து செல்லலாம்னு சொல்லி சைவ சித்தாந்தம் சொல்லுது. அப்படியே சைவ சித்தாந்தம் அந்த மாதிரி பெரிய புராணங்களுக்கு போகிறதுனால இந்த செய்திகள்லாம் நமக்கு கிடைக்குது. அதனால இந்த உண்மைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு என்ன வழி, உயிருக்கு எது துணை செய்யும் அதை தான் நம்ம கேட்கணும். உடலுக்கு எது வேணாலும் துணை செய்யும். ஒரு ஐயாயிரம் ரூபாய் பட்டு புடவை கட்டுவோம், கிழிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவோம்? தூக்கி போட்டுருவோம். ஆனா அந்த ஐயாயிரம் ரூபாயே ஒரு திருவாசக முற்றோதலுக்கு திருவங்களுக்கு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு அது டெபாசிட் ஆகிக்கிட்டே இருக்கும். புண்ணிய கணக்குல நம்மளுடைய நல்வினையும் தீவினையும் எப்ப டேலி ஆகுதோ சமமாகுதோ அப்பதான் நமக்கு முக்தி. நான் இன்னைக்கு நூறு கோடி புண்ணியம் பண்ணிட்டேன்னா அடுத்த பிறவி உண்டு, நூறு கோடி புண்ணியத்துக்கு பிறக்கணும். ஆயிரம் கோடி பாவம் பண்ணிட்டேன்னா கண்டிப்பா அதுக்கும் பிறக்கணும். ரெண்டும் எப்ப சமமாகுதோ அப்பதான் பெருமாள் திருவடிக்கு நம்ம போக முடியும். என்ன பண்ணணும்? இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில உள்ளதுதான். எது தேவை நீங்க அவங்க அவங்க கிட்ட விட்டுருங்க. வேண்டது தக்கது அறிவோ நீ சொல்லிட்டு கடைசியில சொல்றாரு, எல்லாம் கேட்டுட்டு எனக்கு வேண்ட பரிசு என்ன தெரியுமா? உன் விருப்பம். அதாவது உன் விருப்பம்னா நீ எனக்கு தர விருப்பம் கிடையாது, உன்னுடன் நான் இருக்கக்கூடிய விருப்பு, உன் திருவடியிலேயே நான் இருக்கக்கூடிய விருப்பு தான்ப்பா எனக்கு வேணும், உன் திருவடிக்கே நான் இருக்கக்கூடிய விருப்பு தான் வேணும். ஏன் சிறு தெய்வங்கள் வழிபாடுகளை நம்ம மைக்ல சொல்லலாம்? சிறு தெய்வ வழிபாடை நாம ஏன் முன்ன வைக்கிறது இல்ல அப்படின்னா, சிறு அம்மா வீடியோ போதும்டா, நீங்க கட் பண்ணுங்க. சிறு தெய்வ வழிபாடுகளை
சிறு சிறு தெய்வ வழிபாடுனா என்னன்னு சொல்லுங்க முதல்ல.
சொல்லுங்க. சிறு தெய்வ ஆஹ்
உங்க அம்மாவுக்கு தெரியாது, தூக்கத்துல இருக்காங்க. சிறு தெய்வ வழிபாடுனா என்ன?
போட்டோ மட்டும் எடுத்து
பிரசன்ட்ல இருங்கம்மா.
பிரசன்ட்ல தான்ப்பா இருக்கேன்.
சொல்லி கொடுக்கும்போது பிரசன்ட்ல இல்ல, கண்ணுல பார்த்தா எனக்கு தெரியும்.
அம்மா சிறு நானே அடியனே சொல்லுறேன். இப்போ சிறு தெய்வ வழிபாடுனா ஆஹ் ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில போய் ஒரு கல்லு பதிச்சு வைக்கிறோம். குலதெய்வங்கள் நல்லா கேளுங்க, சிறு தெய்வ வழிபாட்டுல குலதெய்வங்களை சேர்க்க கூடாது. நிறைய பேர் தப்பா எடுத்துக்கிறாங்க. நம்மளுடைய உயிருக்காக நம்மளை காப்பாத்துறதுக்காக இப்ப பொன்னர் சங்கர் சிலருக்கு குலதெய்வங்களா இருக்காங்க இல்லையா, அவங்களாம் மானுட அரசர் சிற்றரசர்களா இருந்தாங்க. என்ன செய்வாங்கன்னா ஆயிரம் ஆயிரம் உயிர்களுக்காக, லட்சோப லட்சம் உயிர்களுக்காக உயிர் தியாகம் பண்ணுவாங்க. காளையார் கோயில்ல மருதுபாண்டி சகோதரர்கள் அவங்க சிலருக்கு குலதெய்வமா இருப்பாங்க. முனீஸ்வரர், ஐயனார், இது போல எல்லாருமே என்னன்னா நல்ல தங்காள் இவங்கெல்லாம் மானுட பிறப்பு எடுத்து வாழ்ந்து மக்களுக்காக உயிர் நீத்தவங்களா இருப்பாங்க. அவங்கதான் நம்ம குலத்தை காப்பாத்துறவங்க. நம்ம அந்த வம்சாவளியினர் தான். இப்ப அடியன் ஒரு குலத்துல பிறந்திருக்கேன், அவங்களுடைய வம்சாவளியினர் என்னோட ஐம்பது தலைமுறைக்கு உள்ள இருந்தவங்கள தான் நான் வந்து வழிபட்டுட்டு இருக்கேன் இல்லைங்களா? அப்போ அதை சிறு தெய்வம்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு கல்லு வச்சு ஒரு பூஜை பண்றோம். அது அந்த இடத்துல பூஜை கூட இறைவன் கொடுத்த மகா மாயை சக்தி என்பவள் தான் மகமாயியா ஆவாகனம் ஆகுறா. ஒரு கல்லு வச்சு நாங்க வீட்டுல மகமாயி கும்பிடுறோம். ஏன் கோயில்ல மகமாயி கும்பிடாம வீட்டுல ஏன் குழுமம் வச்சு கும்பிடுறோம்? அந்த மகா மாயையான சக்தி இந்த வீட்டுக்குள்ளார வந்து ஆவாகனம் ஆகி அதுக்கு நம்ம பூஜை பண்ணி இல்லையா கும்பிடுறோம். நம்ம பெரிய பரம்பொருளான முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் பிடிச்சிட்டோம்னா திருமாலே வழியடியார் தான். நல்லா கேளுங்க, சிவபெருமானுடைய முதல் அடியார் யாரு அப்படின்னா மகாவிஷ்ணு. ஒவ்வொரு அவதாரத்திலையும் சிவ பூஜை பண்ணியிருக்காரு. ராம அவதாரத்துல ராமநாத சுவாமி பூஜை பண்ணியிருக்காரா ராமருக்கு? இது போல ஒவ்வொரு அவதாரம் திருவீழிமிழலையில கண்மலரை வச்சு பூஜை பண்ணியிருக்காரு சக்கரம் வாங்குறதுக்கு. அதனால நம்ம வணங்க வேண்டிய பரம்பொருள் யாருன்னா சிவபெருமான் தான். அவரிலிருந்து தோன்றின அம்பாள், அவரிலிருந்து தோன்றின விநாயகர், அவரிலிருந்து தோன்றின கந்தக்கடவுள். இவங்கள நாம பெரும்பான்மையா வழிபடணும். நான் வாராகி அம்மனுக்கு போய் விளக்கு போட்டேங்க ஒன்பது வாரம். சாய்பாபாவை போய் மன்னிச்சுக்கோங்க, நான் பேரை சொல்லி சொல்றேன்னு எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா இந்த வழிபாட்டு.